Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் நைன் கரைசல்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துக்கக்கூடிய சுருக்கமாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் சுருக்கமாக விடையளி. இதில் வந்து நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கரைசல் வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and twenty டூவில் இருக்குது. Page number hundred and twenty டூவில் இதுலேருந்து இது வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஒன்றுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இருமடி கரைசல் என்றால் என்ன? இதுக்குள்ள answer page number hundred and twenty டூவில் தான் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூவில் ரைட் சைடில் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைன் எனப்படும் வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுக்கு தலா ஒரு எடுத்துக்காட்டு தருக. ஃபர்ஸ்ட் ஒன் திரவத்தில் வாயு, செகண்ட் ஒன் திரவத்தில் திண்மம், தேர்ட் ஒன் திண்மத்தில் திண்மம், ஃபோர்த் ஒன் வாயுவில் வாயு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டு எழுதணும். இது வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீல வந்து ஆன்சர் எழுதியிருக்கேன். இது அதுக்குள்ள ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. திரவத்தில் வாயு, நீரில் கரைக்கப்பட்ட carbon di oxide. Second one திரவத்தில் திண்மம், நீரில் கரைக்கப்பட்ட சோடியம் குளோரைடு. தேர்ட் ஒன் திண்மத்தில் திண்மம், தங்கத்தில் கரைக்கப்பட்ட காப்பர். உலோக கலவைகள். இது வந்து உலோக கலவைகள். ஃபோர்த் ஒன் வாயுவில் வாயு, ஆக்சிஜன் ஹீலியம் வாயு கலவை. இதை வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், நீர் கரைசல் மற்றும் நீரற்ற கரைசல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number hundred and twenty த்ரீல இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீல நீர் கரைசல் இந்த டைட்டில் இருக்கா, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீர் கரைசல் இது வரைக்கும் அதுக்குள்ள எக்ஸாம்பிள் வந்து தான் இருக்குது. சரியா? அதுக்குள்ள டெஃபினிஷன், அதுக்குள்ள உதாரணம். இதே மாதிரி நீரற்ற கரைசல் மார்க் பண்ணணும். நீரற்ற கரைசல் அதுக்குள்ள டெஃபினிஷன் இது. இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீரற்ற கரைசலுக்குள்ள உதாரணம் வந்து ரைட் சைடில் இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும். அதே பேஜில் இதுலேருந்து இது வரைக்கும். இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கன அளவு சதவீதம் வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸில் ரைட் சைடில் கன அளவு சதவீதம் இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த் லைன் வரையறுக்கப்படுகிறது இது வரைக்கும். அதுக்கப்புறம் இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் வந்து ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்.
நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், குளிர் பிரதேசங்களில் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோரில் இடம் இருக்குது, அதில் எழுதிக்கோங்க. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். குளிர் பிரதேசங்களில் உள்ள நீர்நிலைகளில் அதிகளவு ஆக்சிஜன் கரைந்துள்ளது. ஏனெனில் வெப்பநிலை குறையும் போது ஆக்சிஜன் கரைதிறன் அதிகரிக்கிறது. எனவே நீர்வாழ் உயிரினங்கள் குளிர் பிரதேசங்களில் அதிகமாக வாழ்கின்றன. இதான் வந்து சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், நீரேறிய உப்பு வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி செவனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி செவனில் நைன் பாயிண்ட் சிக்ஸ் இந்த டைட்டில் கீழே சிக்ஸ்த் லைன் அயனி சேர்மங்கள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் எயித் கொஸ்டின், சூடான தெவிட்டிய காப்பர் சல்ஃபேட் கரைசலை குளிர்விக்கும் போது படிகங்களாக மாறுகிறது ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட்டில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அது கூட இதை வந்து எழுதிக்கோங்க. ஏனெனில் ஐந்து நீர் மூலக்கூறுகள் காப்பர் சல்ஃபேட்டுடன் சேர்க்கப்படும் போது இவை படிகமாக மாறி உப்பாக காட்சியளிக்கிறது. இந்த லைனையும் அது கூட சேர்த்து எழுதிக்கோங்க. இது வரைக்கும் எயித் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், ஈரமுறிஞ்சிகள் மற்றும் ஈரமுறிஞ்சி கரைபவைகளை அடையாளம் காண்க. இதில் வந்து அ ஆ இ ஈ உ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இதில் வந்து ஈரமுறிஞ்சிகள் எது, ஈரமுறிஞ்சி கரைபவைகள் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் ஒன் அ அடர் சல்ஃபியூரிக் அமிலம், ஆ காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட், இ சிலிக்கா ஜெல், இ கால்சியம் குளோரைடு, உ எப்சம் உப்பு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோரில் இடம் இருக்குது, அதில் எழுதிக்கோங்க. ஈரமுறிஞ்சிகள் எதுலானா அடர் சல்ஃபியூரிக் அமிலம், சிலிக்கா ஜெல். ஈரம் உறிஞ்சி கரைபவைகள் கரைபவைகள் எதுலான்னா copper sulphate pentahydrate, calcium chloride, Epsom உப்பு. இது மூணு. இதான் வந்து நைன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் நைனில் உள்ள சுருக்கமாக விடையில் உள்ள நைன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் நைனில் உள்ள விரிவாக விடையளி அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.